அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். உங்களுக்காக நான் ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 93:3-4. கர்த்தாவே, நதிகள் எழும்பின, நதிகள் இரைச்சலிட்டு எழும்பின, நதிகள் அலைதிரண்டு எழும்பின. திரளான தண்ணீர்களின் இரைச்சல்களை பார்க்கிலும் சமுத்திரத்தின் வலுமையான அலைகளை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்திலே வல்லமை உள்ளவர். ஆமேன். கர்த்தர் நல்லவர். எவ்வளோ நதிகள் எழும்பி வந்தாலும், அலை திரண்டு எழும்பினாலும் அவைகளை பார்க்கிலும் என் ஆண்டவர் வல்லமை உள்ளவர். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே அநேக சோர்வுகள், அநேக பிரச்சனைகள் எழும்பி அலை போல மோதி அடிக்கிறதின் நிமித்தமாக நீங்கள் இன்றைக்கு ரொம்ப வேதனையோடு இருக்கலாம். ஆனால் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் உங்களுக்கு ஒரே ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். என் ஆண்டவர் வல்லமை உள்ளவர். இவைகள் எல்லாவற்றை பார்க்கிலும் என் ஆண்டவர் வல்லமை உள்ளவர். இந்த நம்பிக்கையோடு நாம் நம்முடைய ஓட்டத்தை தொடங்க வேண்டும், நடத்த வேண்டும். ஆமேன். நாம் ஓடிக்கொண்டே இருக்கும்போது எத்தனையோ பிரச்சனைகள் வரும், வராதுன்னு யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா ஆண்டவரே சொல்லியிருக்கிறார், உலகத்திலே உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அன்றைக்கு சீஷர்கள் படகுல போகும்போதெல்லாம் நிறைய இடங்கள்ல நம்ம மத்தேயு, மார்க்கு, லூக்கா எல்லாத்துலேயும் நம்ம வாசிக்கிறோம். படகுல ஏறின உடனே காற்று அமர்ந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டி இறையாதே அமைதலாயிருன்னு சொன்ன உடனே அந்த காற்று அமர்ந்தது என்று வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவ்வளோ பெரிய வல்லமை உள்ள தேவனை நாம் தெய்வமாய் பெற்றிருக்கிறோமே, நாம் ஏன் கலங்க வேண்டும்? நம்முடைய போராட்டங்களை பார்த்து, நமக்கு வருகிற பிரச்சனைகளை பார்த்து நாம் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆமேன். கர்த்தர் நல்லவர். நன்றிக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே என்ன போராட்டம் இருந்தாலும், என்ன பிரச்சனை, நதி போல அலைகள் அப்படியே அலை திரண்டு எழும்பி உங்களுக்கு முன்பாக மோதி அடித்தாலும், அவ்வளோ பெரிய போராட்டம், ஆண்டவரே என்னால் தாங்க முடியலையே, என்னால் அதை பிரச்சனைகளை மேற்கொள்ள முடியலையேன்னு சொல்லி நீங்கள் கலங்கினால் கூட என் ஆண்டவர் அந்த பிரச்சனைகளை அடக்குவதற்கு அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இன்றைக்கு நீங்க நம்புங்க, உங்க வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட அற்புதங்களை ஆண்டவர் செய்வார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இன்றைக்கு ஆண்டவரே இத்தனை பெரிய போராட்டங்களோடு, எவ்வளோ பெரிய உபத்திரவங்களோடு, ஆண்டவரே எவ்வளோ பெரிய பிரச்சனைகளோடு உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே இன்றைக்கு உம்மை நோக்கி பார்க்கும்போது என் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் இரக்கம் பாராட்டுகிறவர். எவ்வளவுதான் ஆண்டவரே அலைகள் மோதி அடித்தாலும் ஆண்டவரே அவைகளை கடவாதிருக்கிற ஒரு எல்லையை குறித்த என் தேவன் அல்லவா. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் வல்லமை உள்ளவராய் எழும்பி நின்று ஆண்டவரே இந்த காற்றையும் கடலையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற எல்லா பிரச்சனைகளையும் பார்த்து இறையாதே, அமைதலாயிரு என்று ஒரு வார்த்தை நீர் சொல்லி அடக்கி போடுகிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆச்சரியமாக மாறப்போகிறதற்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒருவேளை துக்கத்தோடு இந்த செய்தியை கேட்டாலும் என் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை நீர் மகிழச் செய்ய போகிறீர். அதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய பிரச்சனைகள் அப்படியே ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. அவர் அந்த பிரச்சனைகளை காட்டிலும் என் ஆண்டவர் வல்லமை உள்ளவர். அவர் எழும்பி நின்று உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். God bless you.